திமுக கூட்டணியில காங்கிரஸ் இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம் திமுக தலைவர்களுக்கு வந்துடும். யாருக்கு நஷ்டம்? காங்கிரஸ் கட்சிக்கு தான் நஷ்டம். எதுல எல்லாம் நஷ்டம்? அகில இந்திய அளவுலையும் நஷ்டம், மாநில அளவுலையும் நஷ்டம். எதை காங்கிரஸ் கட்சி பெருசா நினைக்கும்? அகில இந்திய அளவில் ஏற்பட போகிற நஷ்டத்தை தான் அவங்க பெருசா நினைப்பாங்க. இந்த நேஷனல் பார்ட்டியோட கூட்டணி என்கிற பாலிடிக்ஸே பின்னாடி வந்தது தாங்க. 1977 காலகட்டம், அதுல ஜனதாவாகவும் இந்திரா காங்கிரஸாகவும் மாறும்போது நேஷனல் பார்ட்டியோட நம்ம கூட்டணிக்கு போனோம். 69ல வந்து கலைஞர் வந்து இந்திரா காந்தி அம்மாவுக்கு மெஜாரிட்டி இல்லாதப்ப அவர் ஆதரவு கொடுத்தாரு. 71ல நேரடியான கூட்டு. ஆனா இங்க வந்து அப்ப காங்கிரஸ் ரெண்டா இருந்துச்சு. காமராஜர் தலைமையில வலிமையான காங்கிரஸ் தான். அந்த கூட்டணி கலைஞருக்கு உதவியா இருந்து 200 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிட்டாங்க திமுக. அதுக்கு பிறகு நேஷனல் பார்ட்டியோட கூட்டணி வைக்கும் போது நேஷனல் பார்ட்டியோட இந்த கேம் வந்து திமுகவுக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்துல வந்து கலைஞரே வந்து 80ல எம்ஜிஆரின் கைக்குருவி எம்பி சுப்பிரமணியம்னாரு. யார் எம்பி சுப்பிரமணியம்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவர். அதாவது இந்த 117க்கு 117ங்கிற அந்த சீட்டு ஃபார்முலாவை 1980ல கொண்டு வந்ததுக்கு எம்பிஎஸ் தான் காரணம். அவர் போய் பார்த்து காங்கிரஸ் கட்சியோட மேலிட தலைவர்கிட்ட பேசி பேசி அவங்க மனசை கரைச்சு 117க்கு 117ங்கிற ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்து அதனாலதான் நம்ம தோத்தோம் அப்படின்னு கலைஞர் ஆழமா நம்பினார்.